ரெண்டாவதாக நான் பார்க்கும்போது இந்த அம்மாவுடைய பக்தியினுடைய வெளிப்பாடை நீங்க பார்த்தீங்க சொன்னா, இந்த அம்மாவுடைய பக்தியை குறித்து வேதம் சொல்லுது, அந்த அம்மா இரவும் பகலும் உபவாசம் இருந்தாள், ஜெபம் பண்ணினாள், ஆராதனை செய்தாள் என்று சொல்லி சொல்லப்படுது. எப்படிங்க இது? 84 வயதுல இரவும் பகலும் சொல்லி சொல்லப்படுதுங்க. இரவும் பகலும் இதெல்லாம் சாத்தியமா? இரவும் பகலும் அவ ஜெபம் பண்ணி கொண்டே இருந்தான்னு சொல்லி சொல்லப்படுது. அது மட்டும் இல்ல, உபவாசம் இருந்தாள் என்று சொல்லி சொல்லப்படுது. 84 வயசுல எப்படிங்க அதெல்லாம் முடியும்? யோசிச்சு பாருங்க. நம்முடைய வயதிலே நம்ம ஜெபம் பண்றது நம்மளுக்கு விருப்பம் இல்லாம இருக்கிறோம். அநேக நேரங்கள் வேதம் படிக்கிறத விருப்பம் இல்லாம இருக்கிறோம். சபைக்கு வர்றத விருப்பம் இல்லாம இருக்கிறோம். சபைக்கு வர்றது நேரத்தோடு போறதுக்கு விருப்பம் இல்லாம இருக்கிறோம். இப்படி பலதரப்பட்ட சோர்வுகள், பல காரணங்களை சொல்லி கொண்டிருக்கிறோம். எனக்கு தான் பிரச்சனைங்கிற மாதிரி சொல்லி கொண்டிருக்கிறோம் அநேக நேரங்கள்ல. ஆனா இந்த அம்மா எப்போதும் ஆலயத்திலே இருந்தான்னு சொல்லி, அப்போ விசேஷ கூட்டத்துல மட்டும், ஜெப கூட்டத்துல மட்டும் போய் பங்கெடுக்கல, உபவாச கூட்டத்துல மட்டும் பங்கெடுக்கல, ஆராதனையில மட்டும் பங்கெடுக்கல, எந்நேரமும் எப்பொழுதும் ஆலயத்திலே. ஆலயம் தான் அவருடைய கதி, ஆலயம் தான் அவருடைய மூச்சு, ஆலயம் தான் அவருடைய சுவாசம், ஆலயம் தான் அவருடைய இருப்பிடம், ஆலயம் தான் அவளுக்கு எல்லாமே. அவளுக்கு வரக்கூடிய ஆறுதல், நம்பிக்கை, சந்தோஷம், சமாதானம், விடுதலை எல்லாமே, மகிழ்ச்சி ஆலயத்தில் கிடைக்கிறதுங்கிறத நம்ம அவருடைய வாழ்க்கையில படித்துக் கொள்கிறோம். உங்களுடைய நம்பிக்கை என்னவா இருக்கு? நீங்க ஆலயத்துக்கு வர்றதை விரும்புறீங்களா? சபைக்கு வர்றதை விரும்புற? தூங்காதீங்க. நான் உங்களுக்காக பேசி கொண்டிருக்கிறேன். அன்பானவர்களே, தூங்காதீங்க. உங்களுக்காக பேசி கொண்டிருக்கிறேன். கடவுளுடைய வார்த்தை உங்களோடு பேசி கொண்டிருக்கிறார். பரிசுத்த ஆவியானவர் உங்களோடு கூட இடைப்பட்டு கொண்டிருக்கிறார். அவருடைய வார்த்தைக்கு முக்கியத்துவம் கொடுங்க. அவருடைய வார்த்தையை நீங்க கேளுங்க. காதை கொடுத்து கேட்டால் தான் இருதயத்துக்கு வழியா போகும், சிந்திக்க முடியும். பரிசுத்த ஆவியானவருக்குள்ள நம்ம பலப்படுத்தப்பட முடியும், உற்சாகப்படுத்தப்பட முடியும். இந்த அம்மாவுக்கு 84 வயதுல எந்த சோர்வுகளும் இல்லை, எந்த பலவீனம். அவங்களுக்கும் சாப்பாடு தேவையா இருக்கு, அவங்களுக்கும் உறக்கம் தேவையா இருக்கு, அவங்களுக்கும் பல வேலைகள், பல அர்ப்பணிப்பு, இந்த மாதிரி காரியங்கள்லாம் இருக்கதான் செஞ்சுது. ஆனால் அதை மத்தியில எப்படி அவங்களால் இவ்வளவு அர்ப்பணிப்போட, இவ்வளவு பாரத்தோடு கூட கடவுளுக்காக அவங்க நிற்க முடிஞ்சது? அவருடைய அன்பு, அவங்களுடைய தியாகம், அவங்களுடைய அர்ப்பணிப்பு எல்லாமே ஆண்டவருக்குள்ளாக, இந்த வேதத்துக்குள்ளாக, இந்த வேதத்துல சொல்லப்பட்ட இயேசு கிறிஸ்துக்குள்ளாக, இந்த தேவனுக்குள்ளாக, அவர் ஏற்படுத்தின திருச்சபைக்குள்ளாக, ஆலயத்துக்குள்ளாக இருந்தது.